தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பனிரெண்டு மாநிலங்களில் எஸ் ஐ ஆர் தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. தமிழகத்திலும் அமல். பீகாரில் அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. இதை முன்னிட்டு அங்கு வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை களைய தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்தது. இறந்தவர்கள், நிரந்தரமாக முகவரி மாற்றம் செய்தோர், மாநிலத்தை விட்டு குடிபெயர்ந்தோர், ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வாக்காளராக பெயர் பதிவு செய்தோர் என அறுபத்தைந்து லட்சம் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு உரிய ஆவணங்கள் சமர்ப்பிப்போரின் பெயர்கள் உறுதி செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் இறுதி வாக்காளர் பட்டியலும் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் பீகாரில் நடத்தப்பட்ட பணி வெற்றி அடைந்துள்ளதால் இரண்டாம் கட்டமாக நாட்டின் பனிரண்டு இடங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி மேற்கொள்ள உள்ளதாக இந்திய தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் இதுகுறித்து விளக்கினார். பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உண்மைத்தன்மை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் இரண்டாம் கட்டமாக தமிழகம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள் ஆகிய யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியலில் தீவிர சிறப்பு திருத்தப் பணி மேற்கொள்ளப்படும். நாளை முதல் பணிகள் துவங்கப்படும். இதற்கான பணியில் ஈடுபடுவோருக்கு நாளை முதல் நவம்பர் மூன்றாம் தேதி வரை அதற்கான பயிற்சி அளிக்கப்படும். நவம்பர் நான்காம் தேதி முதல் வீடு வீடாக களப்பணி நடக்கும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அடுத்த ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி வரை ஆட்சேபனைகள் தெரிவிக்கலாம். அடுத்த ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்று வரை சரிபார்ப்பு பணி நடந்து பிப்ரவரி ஏழில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதுகுறித்து அந்தந்த மாநில தேர்தல் கமிஷனர்கள் மற்றும் தேர்தல் அதிகாரிகளுக்கு விரிவாக விளக்கம் அளிக்கப்படும். அவர்கள் அந்தந்த மாநிலங்களில் இப்பணியை மேற்கொள்வர் என ஞானேஷ்குமார் கூறினார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் இங்கும் எஸ் ஐ ஆர் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் கோலாகலம். சூரனை வதம் செய்த முருகப்பெருமான். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று வெகு விமரிசையாக நடந்தது. இன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விஸ்வரூப தீபாராதனை, உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு மேல் அன்னையிடமிருந்து பெற்ற சக்திவேலுடன் சப்பரத்தில் எழுந்தருளிய சுவாமி ஜெயந்திநாதர் யாகசாலையிலிருந்து சண்முக விலாச மண்டபம் வந்தடைந்தார்.
மதியம் இரண்டு மணிக்கு மேல் திருவாவடுதுறை ஆதீன சஷ்டி மண்டபத்தில் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரம் நடந்தது. மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளினார். கஜமுகன், சிங்கமுகன், சூரபத்மனாய் அடுத்தடுத்து வலம் வந்து ஆணவத்துடன் போரிட்ட சூரனை சுவாமி ஜெயந்திநாதர் தன்னுடைய வேலால் சம்ஹாரம் செய்தார். கடற்கரையில் திரண்டிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வெற்றிவேல், வீரவேல், முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷம் எழுப்பினர். சூரசம்ஹாரத்தை ஒட்டி நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவின் அடுத்த நிகழ்வாக முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் நாளை நடக்கிறது. இதேபோல் மருதமலை உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு முருகன் கோயிலில் சூரசம்ஹாரம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தீவிர புயலாக மாறுகிறது மோந்தா. நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று சுழன்று அடிக்கும். வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் தீவிர புயலாக மாறும் என்பதால் தமிழகத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
நேற்று இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் இரவு பதினொன்றரை மணி அளவில் மோந்தா புயல் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவியது. இன்று இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினொன்றரை மணி அளவில் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கே சுமார் நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திராவின் காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூத்தி இருப ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், போர்ட் பிளேர் அந்தமான் தீவுகளில் மேற்கே எட்நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மோந்தா நிலை கொண்டுள்ளது. மோந்தா வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி எட்டாம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மச்சிலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்கக்கூடும். அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
அது மோன் மோன்தா பற்றிய தகவல்.
தமிழக பாரதிய ஜனதா வேடிக்கை பார்க்காது, முதல்வருக்கு நாகேந்திரன் எச்சரிக்கை. ஊழலில் ஊறி திளைக்கும் திமுக அரசை எதிர்த்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடுகளை பாதுகாக்க பாரதிய ஜனதா எந்த எல்லைக்கும் செல்லும் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அவரது அறிக்கை: உலக அளவில் ராம்சார் தளமாக அங்கீகரிக்கப்பட்டு மத்திய மற்றும் மாநில அரசுகளால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதி விளங்கி வருகிறது. அங்குள்ள பதினான்கு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரக்கணக்கான வீடுகள் அடங்கிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது திமுக அரசு. இத்தகைய சட்ட விதிமீறல் கடும் கண்டனத்திற்குரியது. ஒவ்வொரு பருவமழையின் போதும் வெள்ளக்காடாக மாறும் சென்னையை பாதுகாக்கும் தடுப்புச் சுவராக விளங்கும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை கட்டடங்கள் கொண்டு துளையிட திமுக அரசுக்கு மனசாட்சி உறுத்தவில்லையா? ஆட்சி முடிவதற்குள் தலைநகரை மொத்தமாக தலைமுழுகிட வேண்டும் என நினைக்கிறதா ஆளும் அரசு? சென்னையில் வீடு கட்ட விரும்பும் சராசரி மக்களுக்கு ஏகப்பட்ட குடைச்சல்களை கொடுத்த லஞ்சங்களால் வதைத்து அலைக்கழிக்கும் அரசு அதிகாரிகள் ஒரு தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு மட்டும் இத்தனை எளிதாக அனுமதி அளித்தது எப்படி? இந்த திட்டத்திற்கு அனுமதி அளித்ததன் பின்னணியில் எத்தனை கோடிகள் கைமாறின? சரியான நேரத்தில் அரசு நெல் கொள்முதல் செய்யாததால் பல மெட்ரிக் டன் நெற்பயிர்கள் முளைப்பு கட்டி கிடக்கிறது. முறையான மழைநீர் வடிகால் பணிகளை அரசு மேற்கொள்ள தவறியதால் தமிழகமே வெள்ளத்தில் மிதக்கிறது. ஆனால் திமுக அரசோ எதை பற்றியும் கவலைப்படாமல் தமிழகத்தின் சுற்றுச்சூழலை அடகு வைத்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதில் கவனம் கொண்டிருக்கிறது. இதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியின் லட்சணமா? பல்லுயிர் பெருக்கத்தினை பாதுகாக்கும் ஈர நிலங்களை கூட மனசாட்சியின்றி ஆக்கிரமிக்கும் அளவிற்கு ஆளும் அரசின் ஆணவம் அதிகரித்துள்ளது அழிவிற்கான அறிகுறி. அடுத்த முறை அரியணை ஏற முடியாது என்பதை உணர்ந்த திமுக ஆட்சிக்காலம் முடிவதற்குள் கிடைப்பதை சுருட்டிக் கொள்ளலாம் என்ற பதற்றத்தில் மடத்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை தமிழக பாரதிய ஜனதா வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது. எனவே உடனடியாக பள்ளிக்கரணை சதுப்பு நில அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்திற்கான சட்டவிரோத அனுமதியை அரசு ரத்து செய்ய வேண்டும். சட்டவிரோதமாக அனுமதி வழங்கிய அத்தனை அரசு அதிகாரிகளும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இல்லையேல் தமிழகம் முழுதும் பெரும் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை முதல்வர் ஸ்டாலினுக்கு எச்சரிக்கையாகவே தெரிவிக்கிறேன் என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
தெருநாய் பெருக்கத்தை கட்டுப்படுத்த மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன? தகவல் தராத தலைமைச் செயலர்கள், சுப்ரீம் கோர்ட் கடும் கண்டனம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தெருக்களில் சுற்றித் திரியும் ஆதரவற்ற நாய்கள் சில சமயம் வீதியில் நடமாடும் குழந்தைகள், பெரியவர்களை விரட்டி கடிப்பதால் அவர்கள் ரேபிஸ் நோய் தொற்றுக்கு ஆளாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்களால் கடிப்பதால் மனிதர்களுக்கும் ரேபிஸ் தொற்று பரவுகிறது. இப்படி பாதிக்கப்பட்டோரை எவ்வித சிகிச்சையாலும் குணப்படுத்த முடியாத நிலையை நீடிக்கிறது. இந்நிலையில் தெருநாய் பிரச்சினை குறித்து வெளியான பத்திரிகை ஊடக செய்திகளின் அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட் தாமாக முன்வந்து வழக்கு பதிந்து விசாரிக்கிறது. தெருநாய் பெருக்கத்தை கட்டுப்படுத்த மாநில அரசுகள் இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்துள்ளன என்பது பற்றி விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது.
இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா, அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் முன் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது டெல்லி மாநகராட்சி, மேற்கு வங்கம் மற்றும் தெலங்கானா மாநில அரசுகளை தவிர வேறெந்த மாநிலங்களிடமிருந்தும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை. இதையடுத்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கூறியதாவது: வீதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் கடிப்பதால் பலர் பாதிக்கப்படுகின்றனர். இதை தடுக்க மாநில அரசுகள் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தெருநாய்களுக்கான கருத்தடை சிகிச்சை பற்றிய அறிக்கையை தாக்கல் செய்யும்படி மாநில அரசுகளுக்கு கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இரண்டு மாநிலங்கள், ஒரு மாநகராட்சி தவிர வேறு யாரும் இது தொடர்பாக விளக்கம் அளிக்கவில்லை. கேட்டால் எங்களுக்கு நோட்டீஸ் கிடைக்கவில்லை என்கின்றனர். நீங்கள் செய்திகளை பார்ப்பதில்லையா? என்சிடி எனப்படும் தேசிய தலைநகர் பகுதியில் தெருநாய் கட்டுப்பாட்டிற்கான நடவடிக்கை பற்றிய அறிக்கை தாக்கல் செய்யாதது ஏன்? தெருநாய்களின் தொல்லையால் வெளிநாடுகளின் முன் நம் நாட்டை பற்றிய தவறான எண்ணம் உருவாக்கப்படுகிறது. நவம்பர் மூன்றாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும். அப்போது அனைத்து மாநில யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த தலைமை செயலர்கள் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும். இல்லையென்றால் கடும் உத்தரவுகள் பிறப்பிக்க நேரிடும் என சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் கண்டிப்புடன் உத்தரவிட்டது. இருபத்தி ஏழாயிரம் அடி உயரத்தில் பறந்தபோது திடீரென தொழில்நுட்ப கோளாறு. பைலட் அவசர தகவல். பயணிகள் திக் திக். மதுரை ஏர்போர்ட்டிலிருந்து துபாய்க்கு ஸ்பைஸ் ஜெட் நிறுவன விமானம் கிளம்பியது. நூற்று அறுபத்தி ஏழு பயணிகள், ஆறு ஊழியர்கள் உட்பட நூற்று எழுபத்து மூன்று பேர் இருந்தனர். இருபத்தி ஏழாயிரம் அடி உயரத்தில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. மேற்கொண்டு பறப்பது உகந்ததல்ல என்பதை உணர்ந்த பைலட்டுகள் மதுரை மற்றும் சென்னை ஏர்போர்ட் கட்டுப்பாட்டு அறைகளுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே அந்த விமானம் சென்னையில் தரையிறங்க அனுமதி கிடைத்ததால் அவசரமாக அங்கு தரையிறக்கப்பட்டது. பயணிகள் இறக்கிவிடப்பட்டு ஓய்வறையில் தங்க வைக்கப்பட்டனர். பொறியாளர் குழுவினர் விமானத்தில் பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டனர். பழுது நீக்கப்பட்ட பின் விமானம் துபாய்க்கு பறக்கும். இல்லாத பட்சத்தில் மாற்று விமானம் மூலம் பயணிகளை அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. விநாயகர் கோயிலுக்குள் தொழுகை, போதையில் இளைஞர் அத்துமீறல்.
அல்லா இன்ன இல்ல இல்ல இலாஹ அல்லா அல்லா அல்லா
திருப்பூர் மங்கலம் ரோடு செங்குந்தபுரத்தில் ராஜகணபதி கோயில் உள்ளது. இக்கோயில் அருகே வசித்து வரும் அஜ்மல் கான் என்ற இருபத்தொரு வயது முஸ்லிம் இளைஞர் மது போதையில் விநாயகர் கோயிலுக்குள் அத்துமீறி நுழைந்தார். கருவறை முன்பு அமர்ந்து கொண்டு தொழுகை நடத்த தொடங்கினார்.
தண்ணி வசதி ஒண்ணு மாதிரி கட்டி கட் பண்ணிக்கிறீங்களா? நான் சொன்ன நான் நான் சத்தியம் பண்றேன். தண்ணி வசதி ஒண்ணு மாதிரி கட் பண்ணுங்க. நீ கும்பிடுறா. அல்லா இன்ன இல்ல இல்ல இலாஹ.
கோயிலில் இருந்தவர்கள் அஜ்மல் கானை கண்டித்து அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தினர். கேட்க மறுத்த இளைஞர் அவர்களை மிரட்டி ரகளை செய்ததுடன் தொழுகையை தொடர்ந்தார். போலீசார் வந்ததும் அஜ்மல் கான் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றார். அங்கிருந்தவர்கள் பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தனர். அவரை விசாரணைக்கு அழைத்து சென்றனர்.
என்று பள்ளிவாசி ஒன்று மாதிரி வெட்டி கட் பண்ணிக்கிறீங்களா? நான் சொன்ன நான் நான் சத்தியம் பண்றேன். பள்ளிவாசி ஒன்று மாதிரி கட் பண்ணுங்க. நீ கும்பிடுறா. அல்லா இன்ன இல்ல இல்ல இல்லாஹ அல்லா இன்ன இல்ல இல்ல இல்லாஹ அல்லா அல்லா அல்லா.